இன்றைய வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பு என்ற பிணைப்பு இவ்வுலகில் இல்லை என்றால் சுயநலத்தில் வாழ்வு சுடுகாடாய் மாறிவிடும். யார் செய்த புண்ணியமோ அன்பு இன்னும் வாழ்கிறது. ஒரு காலகட்டத்தில் பணம், பலம், பயணத்திற்காக ஓடிய அனைவரும் ஒரு உண்மையான அன்பிற்காக மனதுக்குள் ஏங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. அனைத்து மதங்களும் நமக்கு கற்றுக் கொடுப்பது இந்த அன்பைத்தான். வாழ்வது ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை அழகாக மாற்றுங்கள். அன்பு ஒன்றே வாழ்வை அழகாக மாற்றும். நம் குழந்தைகளும் நம் பெற்றோரும் நம்மிடம் எதிர்பார்க்கும் மிகப்பெரிய சொத்து அன்பு மட்டுமே. அவர்களுக்காக நீங்கள் சிறிது நேரம் ஒதுக்கி ஆசையாக அவர்களிடம் பேசுங்கள். குழந்தைகளோடு விளையாடுங்கள். முடிந்தவரை உணவு சாப்பிடும்போது ஒன்று கூடி சாப்பிடுங்கள். அன்பு ஒன்றே அனைத்தையும் மாற்றும். தோல்வியால் துவண்டு போன நெஞ்சம் கூட வீறு கொண்டு எழுந்து வெற்றியை நோக்கி பயணிக்க காரணமாக இருப்பதும் அன்புதான். இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களும் ஏங்குவது அன்பிற்காகத்தான். அன்பு காட்டினால் தீயவனும் நல்லவனாக மாறுவான். தோல்வி அடைந்தவனும் சாதனையாளனாக மாறுவான். உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்கும் உங்களை பிடித்தவர்களுக்கும் நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் குடும்பத்தோடு நேரம் செலவிடுங்கள். எப்போதும் புன்னகையோடு வீட்டை வலம் வாருங்கள். அன்பு இருக்கும் இடத்தில் எல்லாம் இருக்கும். கடவுளும் அன்பும் வேறு வேறு அல்ல. கடவுளே அன்பு என்னும் மேலான சிந்தனையை சொல்கிறது கிறிஸ்தவம். விண்ணகத்தின் வழி என்பது அன்பின் வழியே என அது அழுத்தமாய் சொல்கிறது. வேதாகம் என்பது கடவுள் நமக்கு எழுதிய மிகப்பெரிய கடிதம். இறைவன் மனிதகுலத்தின் மீது கொண்டிருக்கின்ற பேரன்பின் வெளிப்பாடே இறைவார்த்தைகளில் வெளிப்படுகின்றன. வெறுமனே வார்த்தைகளை வாசித்து கடப்பவர்கள் வெறுமையான கிறிஸ்தவர்களாய் வாழ்கிறார்கள். அப்படி இயேசுவின் அன்பின் அடியாழத்தை மிக துல்லியமாக புரிந்து கொண்ட குடும்பமாக ஸ்டெயின்ஸ் குடும்பத்தை சொல்லலாம். அழுக்கடைந்த ஒரு ஏழைக்கு உதவும் போது நாம் அவர்களை தொட்டிருக்கிறோமா? கார் கதவை தட்டும் திருநங்கைக்கு அன்பின் உரையாடலோடு ஏதேனும் உதவி இருக்கிறோமா? அவலட்சணமாய் இருக்கும் மனநோயாளி ஒருவரை அரவணைத்து பேசியிருக்கிறோமா? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் நமக்கும் இயேசுவுக்கும் இடையேயான தூரத்தை சொல்லிவிடும்.
கிரஹாம் ஸ்டெயின்ஸ் தொழுநோயாளர்கள் மத்தியில் பணியாற்றியவர். அவர் படுகொலை செய்யப்பட்ட நாளில் கூட அவர் உணவருந்தியது தொழுநோயாளர் இல்லத்தில் தொழுநோயாளிகளோடுதான். அவர்களை தொடவோ அவர்களுக்கு பணிவிடை செய்யவோ அவருடைய இதயம் கடுகளவும் தயங்கியதில்லை. இயேசு வாழ்ந்த காலத்தில் தொழுநோய் என்பது பாவத்தின் விளைவு என நம்பினார்கள். தொழுநோயாளிகள் அழுக்கடைந்த கிழிந்த ஆடைகளை தான் உடுத்த வேண்டும், தலையை மூட வேண்டும், தொலைவில் இருந்தே தீட்டு தீட்டு என கத்திக்கொண்டே செல்ல வேண்டும், ஊருக்கு ஒதுக்குப்புறமாய்தான் வசிக்க வேண்டும், குறைந்தது 6 மீட்டர் தொலைவில் நின்றுதான் பேச வேண்டும். அவர்களை தொட்ட காற்று தொட்டால் தீட்டு, அவர்கள் நகருக்குள் நுழைந்தால் நகர் தீட்டு. இவ்வாறு தொழுநோயாளிகள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இயேசு மனிதர்களை அன்பினால் அளவிடக்கூடியவர். அவர்கள் இறைவனின் பிம்பங்கள் என்பதை புரிந்தவர். ஒரு தொழுநோயாளியை நிராகரிப்பவரும் கடவுளே நிராகரிக்கிறார் எனும் உண்மை உணர்ந்தவர். அதனால் அவர் தொழுநோயாளிகளை தொட்டார், அவர்களோடு உலவினார், அவர்களோடு விருந்துண்டார். அவரது அன்பின் நீட்சியாக பணியாற்றியவர்தான் கிரஹாம் ஸ்டெயின்ஸ். ஆஸ்திரேலியாவில் பிறந்த அவர் நினைத்திருந்தால் வளமான வாழ்க்கை அங்கேயே வாழ்ந்திருக்கலாம், பிள்ளைகளை டாக்டர் ஆக்கியிருக்கலாம், ஒரு சொகுசான வாழ்க்கையில் இருந்து கொண்டே கொஞ்சம் காணிக்கை கொஞ்சம் நற்செய்தி என இதயம் கசங்காமல் நற்செய்தி அறிவித்திருக்கலாம். ஆனால் அவர் உண்மையான இயேசுவின் தொண்டர். பழைய கால மிஷனரிகளைப் போல அளப்பரிய களப்பணிக்காய் தன்னை அர்ப்பணித்தார். அவரும் அவரது 2 மகன்கள் பிலிப் மற்றும் திமோதி இருவரும் இறைவனிடம் ஜெபித்துவிட்டு ஜீப்பில் படுத்து உறங்குகிறார்கள். நரிகளுக்கு வலைகள் உண்டு, வானத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு. தொழுநோயாளரிடம் பணியாற்றும் கிரஹாம் குடும்பத்துக்கு ஜீப் மட்டுமே உண்டு. அன்பின் விதைகளை தூவி நடந்தவர்களை மதத்தின் கொம்பு சீவி விடப்பட்டவர்கள் சந்திக்கிறார்கள். எந்த மதமும் சொல்லித்தராத வன்முறையை அவர்கள் அரங்கேற்றுகிறார்கள். கனவுகளோடு துயின்றவர்களை கனல்களால் எரித்து தீர்க்கிறார்கள். 8 வயது 10 வயது என துள்ளித்திருந்த பிள்ளைகளை கூட விட்டு வைக்க வேண்டும் என அந்த வெறியர்களுக்கு தோன்றவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டிருந்தார்கள். தன் கணவன், மகன்கள் என 3 பேரை படுகொலை செய்த அந்த குடும்பத்தை கிளாடிஸ் மன்னித்து விட்டார். சிலுவை உச்சியில் இயேசு நின்ற அதே அவஸ்தை, அதே மனநிலை. கால் நூற்றாண்டு கடந்து விட்டது. உலகம் அவரை வியப்பாய் பார்த்தது. கிரஹாம் ஸ்டெயின்ஸின் படுகொலையை பார்த்து பதறியவர்கள் அவரது மனைவியின் விசுவாசத்தை பார்த்து நடுங்கினார்கள். கடவுளுக்காய் கொலை செய்வதா? கடவுளுக்காய் கொலையாளிகளையும் மன்னிப்பதா? மிகப்பெரிய கேள்வி. கிளாடிஸ் அன்றைக்கு விதைத்தார்.
உலகில் அன்பை விட பெரிதாய் எதுவும் இல்லை. அதுதான் மனித மாண்பை மீட்டெடுக்கிறது. அதுதான் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் பேணி காக்கிறது. அன்பு இருக்கின்ற மனிதர் ஒரு அழகான தேசத்தை கட்டி எழுப்புகிறார். அன்புக்காய் எதையும் இழப்போம், எதற்காகவும் அன்பை இழக்க மாட்டோம் என்னும் சிந்தனையே இயேசுவின் வாழ்க்கையில் இருந்தது. அதுவே நம் வாழ்விலும் கொள்வோம். தம்முடைய அன்பை காண்பிக்க நமக்காக இயேசு மரித்தார். நாம் நம்முடைய அன்பை காண்பிக்க அவருக்காகவே வாழ்வோமாக. ஜெபம். தகப்பனே, மகிமை உள்ள தேவனே, இந்த நாள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை சுற்றி உள்ளவர்களின் வாழ்க்கையில் அன்பை விதைக்கவும், அவர்களின் தேவையில் அவர்களோடு துணை நிற்கவும் உமது பெலனை எமக்கு தாரும். உமது அன்பை என் இருதயத்தில் ஊற்றி உம்மை போலவே எதிர்பார்ப்பில்லாத அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க உதவி செய்யும். மனிதநேயம், இரக்கம், பாசம் ஆகிய நல்லொழுக்கங்களை கற்றுத்தாரும். தன்னலமற்ற விசுவாசம் உள்ள மனநிலையை எமக்கு தாரும். மனிதர்களிடமும் விலங்குகளிடமும் சுயநலமின்றி அன்பு காட்ட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.